உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
லோக்சபா தேர்தலையொட்டி அதிமுக, பாஜக, பாமக ஆகிய கட்சிகள் ஓரணியாகவும், திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இணைந்து மற்றொரு அணியாகவும் கூட்டணி அமைத்து களமிறங்குகின்றனர். இதில் விஜயகாந்தின் தேமுதிக எந்த பக்கம் என்பது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது குறித்து தேமுதிக தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் அதிமுக பக்கம் செல்வதற்கான வாய்ப்புகள் இப்போது மிக மிக குறைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் துவங்கிய ஆரம்ப காலகட்டங்களில் அதிமுகவுடன் தான் தேமுதிக செல்லும் என்று கூறப்பட்ட நிலையில் தற்போது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. ஸ்டாலினின் அதிரடியே இதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. கடந்த 22ஆம் தேதி விஜயகாந்தை ஸ்டாலின் நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பால் மிகவும் நெகிழ்ந்து போய்விட்டனர் விஜயகாந்த் மற்றும் அவரது மனைவி பிரேமலதா. இதனால் தேமுதிக திமுகவுடன் இணைய அதிக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் கமல்ஹாசனும் விஜயகாந்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற தேர்தலுக்காக மக்கள் நீதி மய்யத்தின் விருப்ப மனுக்கள் நாளை மறுதினம் முதல் வழங்கப்படும் என அக்கட்சி அறிவித்துள்ளது. மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதற்காக அனைத்து கட்சிகளும் ஆயத்தமாகி வருகின்றன. அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான மக்கள் நீதி மய்யத்தின் விருப்ப மனுக்களை நாளை மறுதினம் முதல் மார்ச் 7ஆம் தேதி வரை கட்சியின் சென்னை அலுவலகம் மற்றும் பொள்ளாச்சி அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என கமல்ஹாசன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். புதியதோர் தமிழ்நாட்டை உருவாக்க விளைவோர் இவ்விருப்ப மனுவை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் உறுப்பினராக இல்லாதவர்களும் தேர்தலில் போட்டியிட விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விருப்ப மனு அளித்தவர்களிடம் கட்சியின் தேர்தல் குழு அறிவிக்கும் தேதியில் நேர்காணல் நடத்தப்படும் என்றும் கமல்ஹாசன் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசனுக்கு திமுகவும் செட்டாகவில்லை, அதிமுகவும் செட்டாகவில்லை. இதனால் மூன்றாவது அணி உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாக தெரிவித்ததுடன் நல்லவர்கள் யார் வேண்டுமானாலும் இணையலாம் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். இதற்கு அர்த்தம் ஊழல் கறை இல்லாதவர்கள் யார் வேண்டுமானாலும் தன்னுடன் கூட்டணி வைக்கலாம் என்பதாகும். கமல் இப்படி சொல்லியதிலிருந்து இதுவரை இந்திய ஜனநாயக கட்சி பாரிவேந்தர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். பிறகு விஜயகாந்த் தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் உறுதியாக தெரியவில்லை. இதை தவிர வேறு கட்சிகள் ஏதாவது முயற்சி செய்து வருகிறதா என்பது பிடிபடவில்லை. இதில் விஜயகாந்தை கமல் கண்டிப்பாக பேசி அழைத்துக் கொள்ள வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள மாநில கட்சிகளில் அதிமுக, திமுகவை அடுத்து தேமுதிக மட்டுமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உள்ளது. இதனால் தான் தேர்தல் ஆணையம் நடத்திய ஆலோசனைகளுக்கும் இந்த கட்சிகள் மட்டுமே அழைக்கப்பட்டிருந்தது. ஒரு தேசிய கட்சி தனது அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மக்களவை தேர்தலில் குறைந்தபட்சம் 2% வாக்குகள் அல்லது 11 எம்பிக்களை கொண்டிருக்க வேண்டும். அதுவே மாநில கட்சிகள் என்றால் சட்டப்பேரவை தேர்தலில் 6% வாக்குகளோ அல்லது 2 சட்டமன்ற உறுப்பினர்களையோ கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் இந்திய தேர்தல் ஆணையம் அந்த கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்யும். இதன் பின்னர் அங்கீகாரம் தொடர்பான விதிகள் சில மாற்றங்களும் செய்யப்பட்டன. அதன்படி அரசியல் கட்சிகளின் அங்கீகாரத்தை மறு ஆய்வு செய்வதற்கான விதிகளை திருத்தி மறு ஆய்வு காலத்தை 5 இலிருந்து 10 ஆண்டுகளாக நீட்டித்து இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
இந்த அடிப்படையில் பாமகவும் மதிமுகவும் ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருந்தன. அதனால் இந்த கட்சிகளுக்கு மாம்பழமும் பம்பரமும் ஒதுக்கப்பட்டிருந்தன. ஆனால் இரு கட்சிகளும் இந்த அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் அளவில் தேர்தலில் வாக்குகளை பெறவில்லை. தொடர் தோல்விகளை சந்தித்து வந்ததால் இரு கட்சிகளின் அங்கீகாரமும் தேர்தல் ஆணையத்தால் ரத்து செய்யப்பட்டது. மதிமுகவின் தேர்தல் அங்கீகாரம் 2010-லும் பாமகவின் தேர்தல் அங்கீகாரம் 2011-லும் தேர்தல் ஆணையம் பறித்தது. இதன் விளைவாக பாமகவின் மாம்பழ சின்னமும் மதிமுகவின் பம்பர சின்னமும் சுயேட்சை சின்னங்களாக மாறிவிட்டன. இதனால் இந்த சின்னங்களை சுயேட்சை வேட்பாளர்கள் யார் வேண்டும் என்றாலும் கோரி பெற முடியும். இந்த நிலையில் வரும் மக்களவை தேர்தலில் பாமக மாம்பழ சின்னத்தையும் மதிமுக பம்பர சின்னத்தையும் கேட்கும் பட்சத்தில் சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் இதை கேட்டால் யாருக்கு இதை வழங்குவது என்ற சிக்கல் ஏற்படும். தேர்தலின் போது தேர்தல் ஆணைய நடைமுறைப்படி 15 நாட்களுக்கு முன்னதாக வேட்பாளர்களும் கட்சிகளும் தங்களுக்கான சின்னங்களை கேட்டு பெறலாம். அப்போது பதிவு செய்யப்பட்ட கட்சிகளான பாமகவும் மதிமுகவும் தங்களுக்கான சின்னங்களை கோருவார்கள். அதே வேளையில் சுயேட்சை வேட்பாளர்களும் கோரினால் பாமகவுக்கும் மதிமுகவுக்கும் சின்னங்கள் கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும். இது ஒரு பக்கம் இருக்க, திமுக கூட்டணியா தேமுதிக கூட்டணியா மூன்றாவது அணியா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. பெரும்பாலும் அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக கட்சி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தேமுதிக திடீர் திருப்பமாக திமுகவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியது. அதேபோல் 40 லோக்சபா தொகுதிகளுக்கும் விருப்ப மனுவும் வாங்கி வருகிறது. இதற்கிடையில் தற்போது தேமுதிக அதிமுக இடையே புதிய சண்டை உருவாகியுள்ளது. தேமுதிக மீது அதிமுக அமைச்சர் MLA Rajendra Balaji கடுமையாக புகார்களை வைத்துள்ளார். தேமுதிகவை அவர் மிக கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். அதிமுகவை தேமுதிக சீண்டி பார்க்க வேண்டாம். அதிமுக பெரிய கட்சி என்பது தேமுதிகவுக்கு தெரியாதா? தேமுதிக இது போன்ற செயல்களை நிறுத்த வேண்டும். தேமுதிக சின்ன பையனை விட்டு எங்களிடம் பேச வைக்கிறது. தேமுதிகவுக்கு வாக்கு வங்கியே கிடையாது. அவர்கள் ஏன் இத்தனை இடங்கள் கேட்கிறார்கள்? நீங்க அதிமுகவிற்கு எதிராக ரொம்ப பேசினா நாங்களும் அதை விட ரொம்ப பேசுவோம். நாங்கள் விரைவில் எங்கள் கூட்டணி குறித்து அறிவிப்போம். மார்ச் 5க்கு பிறகு பாருங்க, வேடிக்கையை வச்சுக்கிறோம். எது வருது எது போகுது என பார்ப்போம். அதிமுக பாஜக இடையே கொள்கை வேறுபாடு கிடையாது. அதிமுக அதிரடி முடிவுகளை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தேர்தலில் ஜெயிக்க யாருடனும் கூட்டணி அமைப்போம் என்று ராஜேந்திர பாலாஜி தனது பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, மார்ச் 6ஆம் தேதி பிரதமர் மோடி சென்னை வரவுள்ள நிலையில் அவருக்கு கருப்பு கொடி காட்டப்படும் என வைகோ கூறியிருப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த தமிழிசை சவுந்தரராஜன் மதிமுகவினரின் போராட்டம் வெத்து போராட்டம் என விமர்சித்தார். பிரதமர் மோடியின் சென்னை வருகை தமிழகத்தில் சரித்திர மாற்றத்தை ஏற்படுத்தும் என பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பிரதமரின் சென்னை வருகை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.